அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய வார பலன்களை நம்ம இதில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன்கிழமை காலம்பர் வரைக்கும் எல்லா காரியங்களையும் ஒரு குழப்பமான மந்தமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். பொருளாதார ரீதியாக நல்லா இருந்தால் கூட அடுத்த காரியத்தை எப்படி செய்யறது அப்படின்ற ஒரு குழப்பங்கள் இருக்கலாம். சிறிய தூர பிரயாணங்கள் இருக்கலாம். நீங்கள் தான் டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ண வேண்டி வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன்கிழமை காலம்பரம் வரைக்கும் நடக்கும். புதன்கிழமை மத்தியானத்துக்கு மேலே வியாழன், வெள்ளிக்கிழமை காலம்பரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். புதன், வியாழன் இந்த 2 நாளும் உங்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. வீடு கட்டுறது, ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க அது சம்பந்தமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டி வரும். இல்லை வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இல்லை வாகனத்தில் ரிப்பேரு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு நீங்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டி வரும். பொதுவாக இந்த நாட்கள் வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாவது இடத்துல சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறதுனால எதிர்பாராத பண வரவுகள், திடீர் பண வரவுகள் வரலாம். வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். வெளிநாட்டிலேருந்து லாபங்கள் கிடைக்கலாம். இல்லை வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் வரலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு புதன், வியாழன் இந்த 2 நாள் இருக்குது. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளும் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த காரியங்கள் எல்லாம் இப்போ ப்ராசஸ் ஆகும், மூவ் ஆகும். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு திங்கள், செவ்வாய் 2 நாளும் குழப்பங்களாக இருக்கும். மற்றபடி இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாரமாகவே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் எல்லா காரியங்களையும் புதன்கிழமைக்கு மேலே செஞ்சுக்கலாம். நன்றி.